ஓசூர் சாலையில் அலுவலகம் செல்லும் காலை பொழுதில் வாகனம் சென்று கொண்டிருக்க திடீரென்று ஒரு விபத்து. அதை நேரில் காண்கிறார். தலையில் பலத்த காயத்துடன் இருவர் துடிதுடிக்க உதவிக்கு யாரும் வராத நிலையில் பீறிட்டு வரும் உதிரத்தை தன் கையை கொண்டு அழுத்தி பிடித்து தேவையான முதலுதவி கொடுத்து மருத்துவமனை கொண்டு செல்ல முயற்சித்தார். ஆம்புலன்ஸ் வர தாமதமாகிக் கொண்டே போனது. வழியில் செல்லும் வாகனங்களை நிறுத்த பெரும்பாடுபட்டார். எந்த வாகனமும் நிற்காத நிலையில் இறுதியாக உதவி செய்ய ஒரு இளகிய மனம் கொண்ட ஒருவரின் இன்னோவா கார் நின்றது. அந்த இருவரையும் ஏற்றி மருத்துவமனை கொண்டு சென்றார். அந்த இருவரில் ஒருவர் இறந்து போக மற்றொருவர் உயிர் பிழைத்தார். சரியான நேரத்தில் சரியான முதலுதவி கொடுத்ததால் தான் தான் உயிர் பிழைத்தார் என அந்த முதலுதவி கொடுத்த நபரை மருத்துவர் வெகுவாக பாராட்டினார். இதுபோன்று சாலையில் நடந்த இருபதுக்கும் மேற்பட்ட விபத்துகளில் உதவி செய்து நல்ல குடிமகனாக திகழ்கிறார். அவசர கால முதலுதவி பயிற்சி பெற்ற தன்னார்வலர், தமிழ்நாடு மாநில ஆப்தமித்ரா பேரிடர் மேலாண்மை குழுவில் தன்னார்வ தொண்டர், சென்னையில் கடந்த மூணு வெள்ள பேரிடர்களின் போது முன்னின்று உதவிகள் செய்தார். உயிர் காப்பாளராக humanity யின் மறு உருவமான
Presenting Humesh Dayalam, a real life hero, a good Samaritan, and alert being.
Joining the awardees, his proud parents. Thank you very much. அப்படியே ஒரு போட்டோ அழகா அப்பா அம்மாவோட ரெண்டு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். Thank you. வாங்க உமேஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து அலர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் இயர்ஸாக வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த டீமோட ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் எய்ட் கற்றுக்கிட்டு அவங்களோட தொடர்ந்து அவங்களோட ஜேர்னியோட நான் வாலண்டியர் வாலண்டியரிங் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் நான் நினச்சி கூட பார்க்கல, நானும் அலர்ட்டில் வாலண்டியரிங் பண்ணியிருக்கேன். பட் alert அவார்டு வாங்குவேன்னா நான் எதிர்பார்க்கல. Really thanks to everyone and especially நான் என் கூட இருந்த எல்லா வாலண்டியர்ஸ்க்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். அண்ட் ஒவ்வொரு ஈவெண்ட்லேயுமே ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸ்லையும் நான் எங்கெல்லாம் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நான் ஹேண்டில் பண்ணுறேனோ ஒவ்வொரு வாட்டி எனக்கு இறங்கி போய் நான் வாலண்டியரிங் பண்ணுறப்போ அவங்கள உயிர் எப்படியாவது காப்பாற்றிடணுமே தான் தோணும் தவிர அந்த பேனிக் மூமெண்ட்டில் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது சுத்தமாக. But end of the day வந்து அவன் காப்பாற்றிட்டு வே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு ஒருத்தரை ஒரு லைஃப் கிஃப்ட் பண்ணியிருக்கோமேன்னு சொல்லி ஒரு தாட் வரும். ஸோ இந்த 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 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கார்த்திக் அண்ணாக்கு தான் ரொம்ப thank பண்ணுறேன். Because அவர் ஒரு ட்ரைனராக அவர் தான் எனக்கு ஃபஸ்ட் எய்ட் சொல்லி கொடுத்தாரு. என்றைக்கும் அது மறக்க மாட்டேன். அண்டு அலர்ட் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய லைஃப் சேஞ்ச் ஆச்சு. அண்டு நான் சென்னையில் இருக்க சொல்ல நான் நிறைய இன்சிடென்ட்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. Because அதுக்கான அவேர்னஸ் சென்னை மக்களுக்கு இருக்குது. And lucky to be part of Chennai. And நான் என்னோடய ஒர்க் லொக்கேஷனுக்காக நான் ஒசூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே ஒர்க் பண்ண சொல்ல அது ஃபுல்லாக வில்லேஜ் ஏரியானால நிறைய பேருக்கு அந்த பேசிக் ஃபஸ்ட் எய்டு இல்லை அந்த மெடிக்கல் அவேர்னஸ் எல்லாம் பெருசாக இல்லை. Not even a clinic. அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனோன்னா லிட்ரலி ஒரு thirty to forty kilometres travel பண்ணி தான் ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டியும் ப்ராப்பராக இல்லை. இப்போது யாருக்காவது எதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா மினிமம் ஒன் ஹவராவது அவங்க வெயிட் பண்ணணும். அப்போ தான் அவங்க அவங்க வந்து ஆம்புலன்ஸ் பிக் பண்ணி போ போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் தான் நான் இந்த மல்டிபிள் ஆக் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் கூட நான் ஹேண்டில் பண்ணியிருந்தேன். பட் ஒன் ஆஃப் the ஸ்ட்ரகிள்ன்றது அங்கே தான் நான் ஹேண்டில் பண்ணேன். Because எனக்கு ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணலை அந்த இடத்துல. அந்த ஆன்ஸ் ஆன் the வே டியூட்டிக்கு போக சொல்ல அந்த இன்சிடெண்ட்டை பார்த்த உடனே எனக்கு வேறு பாய் வேற என்ன பண்ணணும்னு தெரியல. ஜஸ்ட்டு கேப் விட்டு இறங்கி ஓடினேன். ஓடி அங்கே ஹெல்ப் பண்ணதான் தோணிச்சு. அங்கே இருக்க மக்களை வந்து எப்படி அந்த க்ரௌட் கிளியர் பண்ணணும் கூட தெரியல. பட் க்ரௌட் கிளியர் பண்ணி எப்படியோ எண்ட் ஆஃப் the டே ரெண்டு பேரில் அட்லீஸ்ட் ஒருத்தராவது உயிர் காப்பாற்றிருக்கோன்னு தோணப்போ really I'm blessed. So thank you.
Thank you, thank you.